வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. Tamil திரையுலகின் முதல் சைக்கோ த்ரில்லர் திரைப்படமான சிகப்பு ரோஜாக்கள் பற்றி அதன் இயக்குனர் பாரதி ராஜா கூறிய சில முக்கிய தகவல்களைப் பற்றி இன்று பார்க்கலாம். சிகப்பு ரோஜாக்கள் படம் குறித்து இயக்குனர் பாரதி ராஜா, இரண்டு படங்களை செய்திருந்தேன். பதினாறு வயதினிலே, அடுத்து கிழக்கே போகும் ரயில். இதன் பின்னர் எடுத்ததுதான் சிகப்பு ரோஜாக்கள். இரண்டு கிராமிய படங்களை எடுத்தவர், கிராமத்திலிருந்து வந்தவர் எப்படி நகரத்தின் சாயலில் படம் எடுப்பார் என்று அப்போது பத்திரிகைகளில் எழுதினார்கள். கிழக்கே போகும் ரயில் படம் ஒரு வருடத்தை தாண்டி ஓடியது. சென்னை தேவி தியேட்டரில் ஒரு வருடம் கடந்து ஓடியது. தியாகராஜ பாகவதரின் ஹரிதாஸ் ஒரு தீபாவளிக்கு வெளியாகி அடுத்த தீபாவளி வரை ஓடியது என்பார்கள். அதற்கு பிறகு அப்படி ஒரு வருடம் ஓடிய படம் கிழக்கே போகும் ரயில். பாராட்டுகள் நிறைய இருந்தாலும் என்மேல் சில கேள்விகளும் இருந்தன. அந்த கோபத்தில் உருவானதுதான் சிகப்பு ரோஜாக்கள். பெரிதாக படிக்கவில்லை என்றாலும் எப்போதாவது இல்லஸ்ட்ரேட் வீக்லி மாதிரியான புத்தகங்களை எனக்கு தெரிந்த ஆங்கிலத்தை கொண்டு படிப்பேன். அதில் ஒரு கட்டுரை படித்தேன். ராமன் ராகவா என்பவன் திருநெல்வேலியை சேர்ந்தவன், மும்பையில் இருந்தான். அவன் பனிரெண்டு பெண்களை கொலை செய்தான். அவன் ஏன் அப்படி கொலை செய்தான் என்று அந்த கட்டுரையில் எழுதப்பட்டிருந்தது. அவனுக்கு எப்போதும் இரவு பணிதான். அதனால் மனைவிக்கு துணையாக தன் நண்பனை வைத்துவிட்டு வேலைக்குச் செல்வான். ஒருமுறை பார்த்தபோது மனைவியும் நண்பனும் தவறாக இருப்பதை பார்த்துவிட்டு மனைவியையும் நண்பனையும் கொன்றுவிடுகிறான். அதன் பின்னர் பெண்கள் என்றாலே அவர்கள் மீது அவனுக்கு வெறுப்பு. பனிரெண்டு பெண்களை கொலை செய்தான். அவனை போலீஸ் கைது செய்தது. அப்போது மிகப்பெரிய அளவில் பிரபலமான கேஸ் அது. மாடர்னாக ஒரு படம் த்ரில்லராகவும் இருக்க வேண்டும் என்று எடுத்ததுதான் சிகப்பு ரோஜாக்கள். கிழக்கே போகும் ரயில் படத்தின் பெரிய வெற்றிக்குப் பின்னர் இந்த கதையை இரண்டு மூன்று ஹீரோக்களுக்கு சொன்னேன். ஆனால் இந்த நெகட்டிவான ரோலில் நடிக்க தயங்கினார்கள். அதில் நம் ஆளு பரமக்குடியான் இருக்கிறாரே, ரொம்பவே துணிச்சல் மிக்க ஆளு, புதிய முயற்சிகளில் ஆர்வமுள்ளவர். இன்று வரைக்கும் கதாபாத்திரத்துக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்ய தயாராக இருப்பார். கேரக்டர் தான் முக்கியம் என்பதில் உறுதியாக இருப்பார். இல்லையெனில் சப்பானி கேரக்டரை பண்ணியிருப்பாரா? வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டு ஜலக்கு ஜலக்கு என்று ஒரு நொண்டி மாதிரி ஒரு ஹீரோ பண்ண முடியுமா? அந்த கமல் மர்டர் பண்ணுபவராக சைக்கோ கில்லராக நடிக்க கேட்டபோது, என்ன தேனிக்காரரே இதை போய் கேட்குறீங்க, கலைஞனுக்கு எல்லையே இல்லை, இந்த பாட்டில் வேறு அந்த பாட்டில் வேறு, அப்படி மாறணும், அவன்தான் நல்ல கலைஞன் என்றார். எனக்கு பெரிய சந்தோஷம். காஸ்டியூம் எல்லாம் அவரே பார்த்து கொண்டார். அப்போது வாணி கணபதி மேடம் இருந்தார்கள். ரொம்ப மாடர்ன் காஸ்டியூம்ஸ் எல்லாம் போட்டு படத்தை ஆரம்பித்து விட்டோம். பாம் குரோ ஹோட்டல் என்று உண்டு, அதன் எதிரே பங்களா, அதில்தான் படம் எடுத்தோம். எல்லாம் வந்தாச்சு. ஆனால் மைண்ட் செட் ஆகவில்லை. கமலுக்கு குழப்பம். என்ன தேனிக்காரரே என்னாச்சு என்றார்.
எனக்கு அந்த வீடு செட் ஆகவில்லை. நான் இமேஜ் செய்த போல் அந்த வீடு இல்லை. திரும்பவும் வீடு தேடுகிறோம். அதாவது எல்லோரும் படப்பிடிப்புக்கு ரெடி, ஆனால் வீடு திருப்தி இல்லை. சுற்றுகிறோம். இதெல்லாம் எனக்கு சர்வசாதாரணம். ஹீரோ இல்லாமலே படம் எடுப்பேன். ஹீரோயின் இல்லாமலே படம் எடுக்க ஆரம்பித்து விடுவேன். முரட்டுத்தனமான தைரியம், துணிச்சல். லொகேஷன் கிடைக்கவில்லை. நானும் கமலும் காரில் ஏறிக்கொண்டு சுற்றினோம். தீநகரில் பார்க், அதற்கு எதிரே நாகர் ஹவுஸ் என்று ஒரு பங்களா. எனக்கு ரொம்பவே பிடித்துவிட்டது. கமலிடம் சொன்னேன். அப்படியா, வாங்க போய் கேட்போம் என்றார். யார் என்ன என்றே தெரியாமல் எப்படி போய் கேட்பது? கூர்காவிடம் கேட்டுவிட்டு உள்ளே போனோம். ஒரு வடநாட்டுக்காரர் கார்மெண்ட்ஸ் நடத்தி வருகிறார். துணிகளை எல்லாம் தைத்து வெளிநாட்டுக்கு அனுப்பும் தொழில் செய்து வருகிறார். அவர்களுக்கு என்னை தெரியவில்லை. கமலை கொஞ்சம் தெரிந்து கொண்டார்கள். விஷயத்தை சொன்னதும் பெருந்தன்மையுடன் உள்ளே போய் பார்க்க சொன்னார்கள். உள்ளேயெல்லாம் போகவில்லை. இதுதான் இந்த பங்களா என்று முடிவு செய்துவிட்டேன். படம் எடுக்கவும் ஒத்துக்கொண்டார். உடனே எல்லாவற்றையும் ஷிஃப்ட் செய்து இங்கே கொண்டு வந்தோம். ஒரு இடம் நம்மிடம் பேசும். ஒரு லொகேஷன் என்னை இப்படி இப்படியெல்லாம் எடுத்துக்கோ என்று சொல்லும். நான் எந்த லொகேஷனுக்கு போனாலும் அந்த இடங்களிடம் பேசுவேன். அந்த இடமும் எனக்கு இடம் கொடுக்கும். சிகப்பு ரோஜாக்கள் படத்தின் இன்னொரு பியூட்டி தெரியுமா? படத்தை இருபது நாளில் முடித்தேன். இப்போதெல்லாம் அறுபது எழுபது நாள் ஆகும். மொத்தம் இருபத்தி எட்டு நாளிலேயே எல்லாவற்றையும் எடுத்து முடித்தேன். டிராலி ரெடியாக இருக்கும். படத்தின் ஒவ்வொரு காட்சிகளையும் எப்படி எடுக்க வேண்டும் என்று மைண்டில் வைத்திருந்தேன். படம் முழுக்க எங்கெல்லாம் டிராலி ஷாட் வைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேனோ மொத்தத்தையும் மூன்றே நாளில் டிராலி ஷாட்டுகளை எல்லாம் எடுத்துவிட்டேன். அது படம் முழுக்க பல இடங்களில் வரும். இன்னொரு விஷயம், படத்தில் ஒரு பூனை தேவைப்பட்டது. நண்பர் ஆர் சி பிரகாஷ் மூன்று பூனைகள் வளர்த்து வந்தார். பூனையை இப்போதுதான் வளர்த்து வருகிறேன். ஆனால் அப்போது பூனையெல்லாம் வளர்க்கிறார்களே என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அவர்கள் மூன்று பூனை வளர்த்தார்கள். அதில் ஒரு கருப்பு பூனை. கேட்டோம். சரி என்று சொல்லிவிட்டார். பூனையை வைத்து நடிக்க வைத்தோம். இரண்டு நாள் பூனை நடித்தது. மூன்றாவது நாள் பூனையை காணோம். தயாரிப்பாளர் கே ஆர் ஜி சாரிலிருந்து எல்லோருக்கும் டென்ஷன், ஷாக். பூனையை காணவில்லை என்றதும் பூனை உரியவர் கேஸ் போட்டுவிட்டார். பிறகு அந்த பூனையை வளர்த்தவரிடம் காம்ப்ரமைஸ் பண்ணினோம். அவர் கேஸ் போட்டது சரிதான், நியாயம்தான். ஆசை ஆசையாக பூனையை வளர்த்தவர் அல்லவா? அந்த பூனை என்னானது என்று இன்று வரைக்கும் தெரியவில்லை. இவ்வாறு பாரதிராஜா தெரிவித்துள்ளார்.